ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Meena'sMenuவின் இனிய navarathri நல்வாழ்த்துக்கள்ங்க. navarathri விழாவின் ஏழாவது நாளான இன்று தேவி காலராத்திரியை பற்றி அறிந்து கொள்வோம். காலராத்திரி மந்திரம்: வாமபாதோலசத் லோஹலதா கண்டக பூஷணா வர்த்தன் மூர்த்தத் வஜா கிருஷ்ணா காலராத்திரிர் பயங்கரி. பார்வதி தேவியின் அம்சமான காலாராத்திரி தேவி மங்களம் மற்றும் தைரியத்தின் அடையாளமாக திகழ்பவர். இவரது ஆயுதங்கள் வஜ்ராயுதம் மற்றும் வளைந்த வாள் ஆகும். இந்த அம்பாள் பயமுத்திரை மற்றும் வரத முத்திரைகளுடன் காட்சியளிப்பவள். இத்தேவியின் வாகனம் கோவேறு கழுதை அல்லது கழுதையாகும். அசுரர்களை வதம் செய்து பிரபஞ்சத்தை காப்பதற்கு காலராத்திரி தேவி நவதுர்க்கையின் ஏழாவது வடிவமாக அவதாரம் எடுத்தாள். பொன்னிறமான கௌரி, அதாவது பார்வதி தேவி, அசுரர்களை அழிக்க பொன்னிறத்தை மாற்றி கருப்பு வர்ணத்தவளாக காளியாக தோன்றி சும்ப நிசும்பர்களை அழித்தாள். ஈசன் தாருகா முனிவர்கள் ஏவிய கஜாசுரனை கொன்று அந்த யானை தோலை போர்த்திய உடலுடன் கைகளில் பல வகையான ஆயுதங்களை ஏந்தி சிவபெருமான் ஆடியது பூத தாண்டவம். இதிலிருந்து காலராத்திரி என்ற சக்தி வெளிப்பட்டாள். காசியில் காளிகாகலி என்ற இடத்தில் இவளுக்கு கோவில் உள்ளது. யோகிகள் இவளின் அருள் கொண்டு ஏழாம் சக்கரமாம் சகசிராகாரத்தை அடைவர். இந்த அம்பாளின் வடிவமானது எதிரிக்கு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடியது. பரட்டை முடி, கருத்த மேனி, மூன்று கண்கள், கழுதையின் மீது அமர்ந்தவாறு நெருப்பை கவசமாக கொண்டு கோபமான கோலத்தில் காலராத்திரி தேவி காட்சி கொடுக்கிறாள். கழுத்தில் மின்னல் போன்றதான மாலை ஒளி வீசும். புலித்தோல் ஆடை அணிந்து பயங்கர தோற்றத்தில் காட்சி தருவாள். இவள் நான்கு கரம் கொண்டவள். ஒரு கரத்தில் வஜ்ராயுதமும் மறு கரத்தில் வாளும் இருக்கும். மற்ற இரு கரங்களால் அபய வரத முத்திரைகளும் கொண்டிருப்பாள். பக்தர்களுக்கு அபயத்தையும் துஷ்டர்களுக்கு பயத்தையும் அளிப்பாள். இவளின் பார்வை பட்டாலே பாவம் தொலையும் என்றும் பேய் பிசாசுகள் பயந்து ஓடும் என்றும் நம்புகின்றனர். பக்தர்களுக்கு இவளின் உருவம் பயம் தராது. பக்தர்களுக்கு நன்மை செய்வதால் இவளை சுபாங்கி என்றும் அழைப்பர். காலராத்திரி அம்பாள் பயங்கரமான தோற்றம் கொண்டவளாக இருந்தாலும் தன் பக்தர்களுக்கு செல்வத்தையும் அனைத்து விதமான அச்சுறுத்தல்களையும் நீக்கி மகிழ்ச்சியையும் தருபவளாக நம்பப்படுகிறது.